நல்ல அன்பும் பண்பும் கொண்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எனது அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, எதிர்பாராத விதத்துல பல கோடிகளை சம்பாரிச்சவங்களுடைய ரெண்டு பேர்த்துடைய ஜாதகத்தை தான் இந்த வீடியோல நம்ம இப்ப பார்க்க போறோம். ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 1 லட்ச ரூபாய் பணத்தை எடுத்துக்கிட்டு இந்த ஷேர் மார்க்கெட்ல போய் இன்வெஸ்ட் பண்ணி அதுல லட்சங்கள் பல லட்சங்கள் ஆகி கோடிகளாகி இந்த பிட்காயின்ல இன்வெஸ்ட் பண்ணி அதுக்கப்புறம் தங்கத்துல இன்வெஸ்ட் பண்ணி எதுல இன்வெஸ்ட் பண்ணாலும் நிறைய லாபங்கள் ரொம்ப குறைஞ்ச காலகட்டங்கள்ல. ஏன் அவருக்கு அந்த மாதிரியான லாபங்கள் கிடைச்சது, என்ன தசாபுக்திகள் கிடைச்சது அப்படிங்கிறத விரிவா நம்ம பார்ப்போம். அதே மாதிரி இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா எதுவுமே இல்லாம கையில ஒரு 100 200 கொண்டுட்டு இந்த lottery விற்கிறாங்களே கேரளால, அங்க போய் lottery வாங்கி அதுல பல லட்சங்கள் கோடிகள் விழுந்து அதுக்கப்புறம் அந்த பணத்திலேயே திரும்பவும் lottery வாங்கி அதுலேயே வந்து பல கோடிகளை சம்பாரிச்ச ரெண்டு பேர்த்துடைய ஜாதகத்தை நாம் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுவும் எந்த தசாபுக்திகள்ல அவங்களுக்கு இந்த மாதிரியான அதிர்ஷ்டங்கள் கிடைச்சது, இப்போ அவங்களுடைய நிலைமைகள் என்ன, இது எல்லாத்தையுமே நம்ம வந்து விரிவா பார்க்கலாம். இந்த வீடியோ கண்டிப்பா வந்து உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருக்கும். அதனால இந்த வீடியோவை நீங்க முழுசா பாருங்க, உங்களுக்கு கண்டிப்பா சில ஐடியாக்கள் கிடைக்கும். முதல் ஜாதகம், இவர் வந்து பிறந்த தேதி வந்து 16 ஏப்ரல் 1992 8:03 PM பிறந்திருக்கிறாரு. இவர் பிறந்த ஊரு, இவருடைய பேரு, இந்த டீட்டெயில்ல நம்மளுக்கு வேண்டாம். இவர் பிறந்தது வந்து கன்னி ராசி, சித்திர நட்சத்திரம், துலா லக்னம். பிறக்கும்போது தசை வந்து செவ்வாய் தசை ஒரு 5 வருஷம் 10 மாசம் இருந்தது. அதுக்கப்புறம் ராகு தசை ஒரு 18 வருஷம். அதுக்கப்புறம் இவருக்கு யோகத்தை கொடுத்த தசை வந்து குரு தசை தான். பொதுவா துலா லக்னக்காரங்களுக்கு இந்த குரு தசை யோகத்தை செய்யாது அப்படின்னு தான் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனா இவருக்கு வந்து இந்த குரு 11ஆம் வீட்டுல நிக்குது. எல்லாத்துக்குமே ஒரு விதிவிலக்கு உண்டு. அந்த மாதிரி இது 11ஆம் வீட்டுல குரு நிக்கிறது மிகப்பெரிய யோகம்தான். இந்த குரு தசை வந்து அவரை வந்து பெரிய அளவுகள்ல சம்பாதிக்க வச்சது. குரு திசையில அவர் முக்கியமா சம்பாதிச்ச டைம் எதுன்னு பாத்தீங்கன்னா இந்த புதன் புக்தி தான். 2020 டிசம்பர்ல இருந்து 2023 பிப்ரவரி வரைக்கும் தான் இவர் அந்த ஷேர் மார்க்கெட்ல சம்பாதிச்சது. அதே மாதிரி பிட்காயின்ல இன்வெஸ்ட் பண்ணி சம்பாதிச்சது, அதே மாதிரி தங்கத்துல இன்வெஸ்ட் பண்ணி சம்பாதிச்சது, இது எல்லாமே அந்த டைம்ல தான், இந்த புதனோட புக்தியில தான். ஏன் குரு தசை புதன் புக்தியில இவர் இவ்வளவு சம்பாதிச்சிருக்கிறாரு அப்படின்னா, புதன் வந்து இந்த துலா லக்னத்துக்கு யோகாதிபதி, அது 6ஆம் வீட்டுல நிக்குது. கூட லக்னாதிபதி சுக்கிரன், அது உச்சமாய் நிக்குது. இங்க புதன் நீசமானாலும் கூட உச்ச சுக்கிரனோட தான் சேர்ந்து நிக்குது. இங்க இன்னொன்னு வந்து சந்திர அதியோகமும் அந்த புதனுக்கு இருக்குது. இது எல்லாமே இருக்கிறதுனாலதான் அந்த குரு தசை புதன் புக்தி இவருக்கு மிகப்பெரிய யோகத்தை செஞ்சுது.
பொதுவா 6ஆம் வீட்டுல ஒரு சுப கிரகங்கள் இருந்தது அப்படின்னா உங்களுக்கு வந்து கடன் கிடைக்கும் நிறையா. ஒரு சுபர் இருந்ததுன்னா கடன் நிறைய கிடைக்கும். ஆனா அந்த கடன் யாருது? யாரு பணம்? அவர் சம்பாரிச்ச பணம் இல்லை, அடுத்தவங்களோட பணம் தான். அப்ப அடுத்தவங்களோட பணம் கைக்கு வரணும்னா 6ஆம் வீட்டுல சுப கிரகங்கள் இருக்கணும். ஒரு சுபர் இருந்தா கடனா வரும், 2 சுபர் இருந்ததுன்னா அதிர்ஷ்டமாக வரும். இவருக்கு அதிர்ஷ்டமாக வந்தது. ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணாரு, பெருசா சம்பாரிச்சாரு. அதை பிட்காயின்ல கொண்டு போய் இன்வெஸ்ட் பண்ணாரு, அதுலயும் பெரிய அளவுகள்ல சம்பாத்தியம் நிறைய சம்பாரிச்சாரு. இன்னைக்கு கோல்ட்ல இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறாரு, இன்னும் சம்பாரிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாரு. இன்னைக்கும் வந்து அவருடைய நிலைமை வந்து மோசமெல்லாம் இல்லை. இப்போ குரு திசையில கேது புக்தி முடிஞ்சு சுக்கிரன் புக்தி தொடங்கி போய்கிட்டு இருக்குது. இந்த சுக்கிரனும் 6ஆம் வீட்டுல தான் நிக்குது. அதனால இந்த சுக்கிரனோட புக்தியிலையும் இவர் அதிகமா சம்பாதிக்கத்தான் போறாரு. இப்போ நிறைய தங்கத்துல இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருக்கிறாரு. 1 கோடி ரூபாய் பக்கமா தங்கத்திலேயே இன்வெஸ்ட் பண்ணி இருக்கிறாரு. அந்த அளவுக்கு வெறும் 1 லட்சத்தை கொண்டுட்டு போய் இவ்வளவு சம்பாதிச்சிருக்கிறாரு ரொம்ப குறுகிய காலத்துல. இதுக்கு முக்கிய காரணம் வந்து இந்த 6ஆம் இடத்துல 2 சுபர்கள் இருந்து பங்கம் இல்லாம இருக்குது. அது சந்திர அதியோகத்துல. சனியுடைய பார்வை வந்து ராஜ யோகாதிபதியின் பார்வையாகத்தான் நம்ம துலா லக்னத்துக்கு எடுத்துக்கணும். அதனால சனியுடைய பார்வை வந்து பெரிய அளவுல பாதிப்பெல்லாம் தராது. அதனால வந்து இந்த குரு திசை சுக்கிரன் புக்தி இன்னும் அதிகமா இவர் சம்பாதிக்க போறாரு. அது இதே மாதிரி ஷேர் மார்க்கெட்ல ரொம்ப உடல் உழைப்பு போடாம அடுத்தவங்க கஷ்டப்பட்டதை இவர் ஈஸியா சம்பாரிச்சுட்டு போகக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமான ஜாதகம்தான். குரு திசை இவருக்கு நல்ல யோக திசையாகவே அமைஞ்சது. இவர் கொடுத்து வச்ச ஒரு அமைப்பு. வயசு பார்த்தீங்கன்னா 32 வயசு தான், ரொம்ப சின்ன வயசு தான். அதுல வந்து இவ்வளவு சம்பாதிச்ச ஒரு யோகமான ஒரு ஜாதகம். சரி, நம்ம இன்னொரு ஜாதகம் ஒண்ணு இருக்குது. அவர் எப்படி சம்பாதிச்சாரு, அது என்ன தசா புக்தியில சம்பாதிச்சாருங்கிறத நாம் இனி பார்க்கலாம். அடுத்த ஜாதகம் பார்த்தீங்கன்னா இவர் வந்து 1982ல ஜனவரி மாசம் 9ஆம் தேதி பிறந்திருக்கிறாரு. 4:31 PMக்கு. இவருடைய ராசி வந்து மிதுன ராசி, நட்சத்திரம் வந்து புனர்பூச நட்சத்திரம், லக்னம் மிதுன லக்னமே தான். இவரும் வந்து எதிர்பாராத விதத்துல அதிகமா சம்பாரிச்சாரு. எதுலன்னு கேட்டீங்கன்னா இந்த lottery யில போய் அதிகமா சம்பாரிச்சாரு. பொதுவா இந்த lottery யில சம்பாதிக்கிறது, lottery வீடியோ இதெல்லாமே நான் வந்து போடுறதை நிறுத்திட்டேன். இருந்தாலும் இந்த வீடியோ நான் போடுறதுக்கான ஒரு முக்கிய காரணமும் இருக்குது. அது இந்த வீடியோ கடைசியில நான் உங்களுக்கு சொல்றேன். ஆனா இவர் எப்படி சம்பாரிச்சாரு, என்ன தசாபுக்தியில சம்பாரிச்சாருங்கிறத நாம இப்போ பார்க்கலாம். இவரும் வந்து அதே மாதிரி பௌர்ணமி யோகத்துலதான் பிறந்திருக்கிறாரு. புதன் சுக்கிரன் சேர்ந்து 8ஆம் வீட்டுல நிக்குது. இவருக்கு எந்த தசாபுக்தியில சம்பாரிச்சாருன்னா சனி தசையில இவர் ஒண்ணுமே இல்லை, வெறும் சைபர். புதன் தசை ஸ்டார்ட் ஆச்சு. புதன் தசையில தான் வந்து இவருக்கு யோகமே. 2017ல இருந்து தான், 2016 டிசம்பர் 2017ல இருந்து தான் மெல்ல மெல்லமா யோகங்கள் வந்தது. வெறும் 100, 200 கொண்டுட்டு கேரளா போய் lottery வாங்கி அதுல பெரிய பரிசு விழுந்து அதுக்கப்புறம் திரும்ப திரும்ப அதையவே வாங்கி அதுலயே சம்பாரிச்ச ஒரு யோக ஜாதகம் தான் இது. இது எந்த காலகட்டம் வரைக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த சுக்கிரன் புக்தி வரைக்குமே 2023 ஃபுல்லாவே வந்து இவருக்கு அதிர்ஷ்டம் தான். அதே மாதிரி சூரியன் புக்தியும் ஒன்றும் மோசம் பண்ணல. 2023 டிசம்பர் 2023 ஃபுல்லாவே இவருக்கு வந்து நல்ல யோகமாகவே தான் இருந்தது. சூரியன் புக்தியுமே நல்லா தான் இருந்தது. ஏன்னா சூரியன் 3ஆம் அதிபதி தான். 7ஆம் வீட்டுல பௌர்ணமி சந்திரனோட பார்வையில குரு வீட்டுல நின்னங்காட்டி சூரியன் புக்தியுமே இவருக்கு நல்ல யோகத்தை செஞ்சுது. ஏன் செஞ்சதுன்னா 8ஆம் இடம். 8ஆம் இடங்கிறது வந்து நம்மளுக்கு நோயை கொடுக்கு, அவமானத்தை கொடுக்கு, அசிங்கத்தை கொடுக்குன்னு தான் நம்ம சொல்றோம். ஆனா இங்க வந்து 2 சுபர்கள் பங்கம் இல்லாம அமருது. சுப கிரகங்கள் எங்க இருந்தாலும் அந்த வீட்டினுடைய சுபத்தன்மையை கண்டிப்பாக செய்யும். வெளியூர், வெளிநாடு இந்த மாதிரியான நிறைய நாடுகளும் சுத்திட்டு வந்துட்டாரு. ஒண்ணுமே இல்லாத இருந்த மனுஷன் புதன் திசையில வெளிநாடு சுத்துறது, காசு தான் நிறைய வந்தது, கஷ்டம் இல்லாம lottery யில. அதனால நிறைய ஃபாரின் டூரு அப்படி இப்படின்னு போய் ஜாலியா தான் இருந்தாரு. எப்ப இருந்து அப்படின்னு கேட்டீங்கன்னா 2017ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் நல்லபடியா சந்தோஷமாக இருந்தாரு. காரணம் வந்து அந்த புதனோட திசை 8ஆம் வீட்டுல 5ஆம் அதிபதியான சுக்கிரனுடன் சேர்ந்து நிக்குது. அந்த புதன் பரிவர்த்தனையும் ஆயிருக்குது. ஆனா அந்த சனி திசை பரிவர்த்தனையான சனி திசை வந்து பலனே தரல. ஆனா புதன் திசை ரொம்ப நல்ல பலன்களை இந்த ஜாதகருக்கு தந்தது. புதன் 8ஆம் வீட்டுல சுபகிரகமான சுக்கிரனுடன் சேர்ந்து எந்த பாவர் சம்பந்தமும் இல்லாம சந்திர அதியோகத்துல இருந்தது. இங்க சந்திரன் வந்து ராகு கூட சேர்ந்து கிரகணம் ஆயிருக்குது. இருந்தாலும் வந்து குருவோட பார்வை அந்த கிரகணத்துக்கு விதி விலக்காக அமைஞ்சது. அதனால இந்த புதன் திசை மிகப்பெரிய யோகமாக இருந்தது. ஆனா இப்போ ஒரு 6 மாசமா இவருக்கு வந்து lottery யில 10 காசும் கூட விழுகல. தினம் 10,000, 20,000, 25,000 அப்படித்தான் வந்து lottery வாங்குறாரு. ஆனா வந்து 10 காசும் கூட விழுகல. ரொம்ப வந்து மன உளைச்சல்ல வருத்தப்பட்டு தான் என்கிட்ட பேசினாரு. 6 மாசமா எதுவுமே விழுகல அப்படின்னு. என்னன்னு பார்த்தோம்னா 2024 தொடங்கினதுல இருந்து இவருக்கு புதன் திசையில சந்திரன் புக்தி. சந்திரன் வந்து கிரகண அமைப்பில் இருக்குது. முதல்ல கிரகணம், அப்புறம் தான் வந்து குருவோட பார்வை. இதுவும் சாஷ்டாஷ்டகமா வேற இருக்குது. அதனால புதன் திசை சந்திரன் புக்தி முழுவதுமே இவருக்கு எந்த விதமான அதிர்ஷ்டமும் விழுகாது. அதனால தெளிவா நான் சொல்லிட்டு இந்த சந்திரன் புக்தி முடிகிற வரைக்கும் நீங்க lottery பக்கமே போகாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஏன்னா தினம் 25,000க்கு எடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. விழுகிறதுக்கான அமைப்புகளே கிடையாது. இந்த சந்திரன் புக்தி தரவே தராது ராகு கூட சேர்ந்ததுனால. சரி, சந்திரன் புக்தி முடிஞ்சு செவ்வாய் புக்தி தருமான்னு கேட்டா கண்டிப்பா செவ்வாய் புக்தியும் தராது. 2026 மே மாசத்து வரைக்கும் இவருக்கு எந்த விதமான அதிர்ஷ்டமும் கிடையாது. ஏன்னா செவ்வாய் மிதுன லக்னத்துக்கு அபயோகி, அது 4ஆம் வீட்டுல நிக்குது. கடன் தான் ஆகு. நிலம் சம்பந்தமா வண்டி வாகனங்கள் சம்பந்தமா கடன் தான் ஆகுமே ஒழிய எந்த அதிர்ஷ்டங்களும் வராது. இப்ப இவர் ஜாதகம் பார்த்தது ரொம்பவுமே நல்லதாக போச்சு. ஏன்னா வந்து பார்க்கல அப்படின்னா தினம் 25,000 30,000க்கு எடுத்துக்கிட்டே தான் இருப்பாரு. இப்ப சம்பாரிச்ச காசெல்லாம் இப்படியே தொலைச்சிருவாரு. ஆனா இப்ப பார்த்ததுனால இவர் வந்து அந்த எடுக்கிறத குறைக்கிறாரு.
இதனால தான் வந்து நான் இந்த lottery வீடியோ போட்டேன் அப்படின்னா, இதுல இந்த இந்த மாதிரி கிரக அமைப்பு இருக்கிறவங்களெல்லாம் எடுக்கக்கூடாது. அந்த தசாபுக்திகள் நடக்கிறவங்க தான் எடுக்கணும். அந்த தசாபுக்தியோட அதை எடுக்கிறத நிறுத்திடணும். இப்ப இவர் நிறுத்திடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. திரும்பவும் இன்னைக்கு இதுக்கு முன்னாடி முதல் பரிசு விழுந்த மாதிரி திரும்ப இன்னொரு டைம் விழுகுமான்னு கேட்டால் கண்டிப்பா எப்பவுமே விழுகாது. ஏன்னா அந்த தசாபுக்திகள் இவருக்கு திரும்ப வராது. அதனால எப்ப விழுகுங்கிற டைம் தெரியுதோ அப்ப மட்டும் எடுத்துக்கிட்டு அந்த டைம் முடிஞ்சோன்னே அந்த lottery எடுக்கிறது, இந்த ஷேர் மார்க்கெட்ல போறது, இது எல்லாத்தையுமே விட்டுறணும். அதுதான் வந்து நல்ல ஒரு அமைப்பு. பொதுவாகவே இந்த புதன் வந்து 3ஆம் இடம், 6ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடம், இந்த மாதிரி மறைவு ஸ்தானங்கள் இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த குறுக்கு வழியில சம்பாதிக்கணுங்கிற எண்ணங்கள் தான் வரும். அந்த புதன் வந்து சுபகிரகங்கள் கூட சேரும்போது கண்டிப்பா அதுல ஜெயிக்கவும் செய்யறாங்க யோக தசா புக்திகள்ல. இப்ப இந்த புதன் திசை சந்திரன் புக்தியில 10 பைசா கூட விழுகாது, செவ்வாய் புக்தியிலையும் விழுகாது. ஆனா ராகு புக்தி கை கொடுக்கும். ராகு பூர்ண சந்திரனுடன் சேர்ந்து குருவோட பார்வையில் இருக்கிறங்காட்டி புதன் திசை ராகு புக்தி கை கொடுக்கும். சாஷ்டாஷ்டகமாக இருந்தாலும் கை கொடுக்கும் ராகு புக்தி. ராகு புக்தி எப்ப வருது? 2026 மே மாசம் 11ஆம் தேதி வருது. அது வரைக்கும் இந்த lottery பக்கம் போக வேண்டாம்னு சொல்லியிருக்கிறேன். இதுக்கு தான் இந்த வீடியோவை வந்து நான் போட்டதே, lottery சம்பந்தமான வீடியோ போட்டதே இதுக்கு தான். வாங்கக்கூடாதுங்கிற டைம்ல வாங்காம இருக்கிறது தான் நல்லது. சரி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா கண்டிப்பா ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம பிளானட் டாக்கீஸ் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மறுபடியும் நம்ம அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.